அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சிறப்பான நீதி கதையை பற்றி தாங்க நாம தெரிந்து கொள்ள போறோம். ஒரு காட்டுல ஏராளமான பறவைகள் இருந்தன. அவரவர் வேலைகளை கவனமாக செய்தும் வந்துச்சுங்க. சூரியன் உதிப்பதற்கு முன்பே அதிகாலையில இரை தேட புறப்பட்டு போயிடும். மாலை வேலை தான் தங்களின் கூட்டுக்களுக்கே அது திரும்ப வருங்க. ஒரு மரத்துல குருவி ஒன்று கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு. அந்த குருவி ரெண்டு முட்டைகளை போட்டுச்சு. குஞ்சுகளுக்காக இலைகளை மெத்தை போல அலங்காரம் செய்தும் வச்சிருந்ததுங்க. சில நாட்களில் முட்டைகளிலிருந்து குருவி குஞ்சுகள் வெளியே வந்தன. அதை பார்த்ததும் தாய் குருவிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இரண்டு குருவி குஞ்சுகளும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் துருத்துருனும் இருந்துச்சு. கிரிக் கிரிக் என்று சத்தமும் போட்டு தாயை மிகவும் சந்தோஷப்படுத்தி அழைத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. தாய் குருவி குஞ்சுகளுக்கு பசி என்று புரிந்து கொண்டது. உடனே தயாராக வைத்திருந்த சிறிய புழுக்களை உணவாக கொடுத்தது. சில வாரங்கள் சென்ற பிறகு குஞ்சுகளுக்கு ரெக்கைகள் முளைக்க ஆரம்பித்தன. அவை பறப்பதற்கு முயற்சியும் செய்தபடியே இருந்துச்சுங்க. குஞ்சுகளுக்காக உணவு தேடி போன தாய் குருவிக்கு ஒரு சப்போட்டா பழம் கிடைத்தது. அதுவும் மிகவும் இனிப்பான சுவையான பழம். அதை தாய் குருவி தன் குஞ்சுகளுக்காக கொண்டு வந்துச்சுங்க. பசங்களா, இது இனிப்பான சப்போட்டா பழம். இதை சாப்பிடுவதற்கு முன்னாடி குளிச்சுட்டு வாங்க, நான் இலை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாய் குருவி சென்றதுங்க. இரண்டு குஞ்சுகள்ல ஒன்று தாய் சொல்லை தட்டாமல் உடனே குளிக்க ஆற்றுக்கு பறந்து போச்சு. இன்னொரு குருவிக்கு அந்த சப்போட்டாவை உடனே சுவைக்க ஆசை வந்ததுங்க. முதலில் கொஞ்சமாக ருசித்தும் பார்த்தது. பழத்தின் சுவை குருவி குஞ்சுக்கு மிகவும் பிடித்து விட்டதுங்க. அம்மா வருவதற்குள்ள மீதியையும் தின்னுறான்னு சொல்லி முழு பழத்தையும் அப்படியே சாப்பிட்டுருச்சு. சற்று நேரத்துல தாய் குருவியும் இன்னொரு குருவியும் வந்துச்சுங்க. இலையை விரித்து வைத்து சப்போட்டா பழத்தை எடுக்க சென்றது. வைத்த இடத்தில் பழம் இல்லை. திடுக்கிட்ட குருவி தன் குஞ்சுகளை பார்த்து யார் பழத்தை தின்றதுன்னு சொல்லி கேட்டுச்சுங்க. அதுக்கு சின்ன குருவி ரெண்டு பேருமே நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லிச்சுங்க. உடனே இருவரில் யார் தின்றீர்கள் என்று தெரியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உண்டிருந்தால் அதன் விதைகள் இந்த கூட்டில்தான் விழுந்திருக்கும். ஆனால் கூட்டில் விதைகளும் இல்லை. ஆக யாரோ ஒருவர் முழு பழத்தையும் விழுங்கி விட்டீர்கள். அது வயிற்றுக்குள் சென்று செடியாக முளைக்க தொடங்கிவிடும் அப்படின்னு சொல்லி தாய் குருவி அந்த குருவிகளை பயமுறுத்துச்சுங்க. குஞ்சுகள் ரெண்டும் அம்மாவை பார்த்தபடியே இருந்துச்சுங்க. உங்கள் வயிற்றில் வளர்ந்த செடி அடுத்த ஆறு வாரத்தில் மரமாகும். அந்த மரம் வளர்வதற்கு வயிற்றில் இடம் இருக்காது. அதனால் வயிறு லேசாக விரிசல் விடும். அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தாய் குருவி சொல்லிச்சுங்க.
இத தாய்க்குருவி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் அந்த பழத்தை அப்படியே முழுங்கிவிட்டேன். இனி இது போன்ற தவறை செய்ய மாட்டேன். என் வயிற்றில் செடி முளைக்காமல் இருக்க ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பயந்து அந்த குருவி தாய்க்கிட்ட கேட்டுச்சுங்க. நீதானா? சரி சரி அழாதே என்று ஆறுதல் சொன்னது தாய்க்குருவி. மகனே பயம் வேண்டாம், விதைகள் மண்ணில் புதைந்தால்தான் செடிகளாகும், அந்த செடிகள்தான் மரங்களாகும். பழத்தை தின்றது யார் என்பதை கண்டறியவே அப்படி சொன்னேன்னு சொல்லி அந்த தாய்க்குருவி சொல்லுச்சுங்க. உடனே குருவி குஞ்சுகள் நிம்மதி அடைந்தன. அன்று முதல் குருவி குஞ்சுகள் பழங்களை உண்ட பிறகு விதைகளை பூமியில் எச்சங்களாக விடுகின்றன. அவற்றில் இருந்து தாவரங்கள் முளைக்கின்றன. இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம் என்பதை குறிக்குதுங்க. நண்பர்களே, இது போன்ற சுவாரஸ்யமான நீதி கதைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you, thank you for வாட்சிங்.